ஒரு நபருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் என்று கொடுக்க முன் வருபவர்களுக்கு தான் வேலை என்று அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில படித்து முடித்துவிட்டு இந்த நாட்டிற்கு சேவை செய்வதற்காக கோடிக்கணக்கான இளைஞர்கள் தகுதியோடு காத்து கொண்டிருக்கின்ற கவலை நம் எல்லோருக்கும் உண்டு எல்லோரும் மின்னாட்டு மன்னர்கள் என்றது ஜனநாயக தத்துவம் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது நம்முடைய அனைத்து கொள்கைகளும் கோட்பாடுகளும் நட்சயர்பெறும் ஆனால் இன்றைக்கு இளைஞருடைய எதிர்காலம் கேள்விக்கு ஆகியிருக்கார் தகுதியுள்ள இளைஞர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு மனத்தால் மதிப்பீடு செய்வது மறைந்து போய் பணத்தால் மதிப்பீடு செய்கிற கரிகாலம் இந்த காலம் இந்த கரிகாலத்திலே இளைஞர்களுடைய எதிர்காலம் ஆகும் இளைஞருடைய நம்பிக்கை என்னாகும் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு என்னாகும் வறுமை ஒழிப்பு என்னாகும் நாட்டின் வளர்ச்சி என்னாகும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது இன்றைக்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவின் சகோதரர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு வங்கி ஒன்றில் பல கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறார் அதை அடைக்க முடியாமல் காலம் தாழ்த்த வங்கி அதிகாரிகள் காவல்துறைக்கு சொல்ல அது எப்படியோ அமலாக்கத்துறைக்கு எட்ட அவர்கள் எதையோ தேடி கடைசியில் தமிழ்நாடு தேர்வாணைய பணியாளர் துறையில் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது முறைகேடு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது லட்சக்கணக்கான இளைஞர்களும் இளப்பெண்களும் அரசு வேலை என்ற கனவை சுமந்து பல ஆண்டுகளாக நம்பிக்கையுடன் எழுதி வரும் நிலையிலே அரசு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் முதல்வரின் கவனத்திற்கு இது தெரியாமலா நடந்திருக்கும் என்கிற கேள்வி இளைஞர்கள் மத்தியிலே இருந்திருக்கிறார் கனவுகான்கள் என்று சொன்னார் அப்துல் கலாம் அந்த கனவுகளோடு

மாநில காவல்துறை ஊழல் செய்வதும் ஊழல்வாதிகளை பாதுகாப்பதும் தான் இந்த அரசினுடைய கடமையாக இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பணம் கொடுத்து அரசு வேலையில் சேர்வோர் தங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பொதுமக்களிடம் கையூட்டு பெறுவது நாம் நடைமுறையிலே பார்க்கின்றோம் இதனால் நாட்டில் லஞ்சம் அதிகரிக்கிறதை தவிர அரசு பணியினுடைய நேர்மை கேள்விக்குறி ஆய்கிறது எனவே இன்றைக்கு எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் சமதர்மம் என்று சொல்லுகிற நாம் மனத்தால் மதிப்பீடு செய்யாமல் பணத்தால் மதிப்பீடு செய்து வேலை வாய்ப்பு வழங்குவது வேதனையின் உச்சமாக இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே இருக்கிறது இளைஞர்களுக்கு அரசியலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லுகிறார் நீங்கள் அரசியல் காலத்தில இளைஞர்களுக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுப்பது ஒரு புறத்தில் இருக்கட்டும் இன்றைக்கு இந்த அரசை நம்பி டிஎன்பிசியில பரீட்சை எழுதி தகுதியுள்ள இளைஞர்கள் எல்லாம் பணம் கொடுக்க முடியாததால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களே எங்கே போன்றது சமூக நீதி என்று கேட்கிறார்களே அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பை தருவதற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே அது குறித்து நீங்கள் ஏன் விளக்கம் சொல்லவில்லை அல்லது உங்கள் தந்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏன் அது குறித்து விளக்கம் சொல்லவில்லை துறை சார்ந்திருக்கிற அமைச்சர் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று விசாரணையிலே நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார் ஆகவே எங்கே போகிறது இளைஞர்களின் எதிர்காலம் என்ற கேள்விக்கு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இளைய சமுதாயமே மாணவர் சமுதாயமே உங்கள் நம்பிக்கைக்கு உங்கள் எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இல்லாத இந்த அரசு இப்போதே ஒரு கோடி பேர்கள் தகுதியுள்ள இளைஞர்கள் பட்டப்படிப்பு படித்துவிட்டு வேலைவாய்ப்பு வாய்ப்பு அலுவலகத்திலே பதிவு செய்து காத்திருக்கிறார்களே கவலைகள் எல்லாம் இந்த அரசு நம்முடைய எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆகியிருக்கிறதே இதற்கு தண்டனை தர வேண்டாமா இதற்கு பாடம் புகட்ட வேண்டாமா இதற்கு நாம் விழிப்புணர்வுத்தோடு செயல்பட வேண்டாமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது ஆகவே இளைய சமுதாயமே நீங்கள் விழிப்புணர்வு கொள்ளுங்கள் இந்த அரசை நீங்கள் வீட்டுக்கு அனுப்பினால்தான் நீங்கள் நாட்டிற்கு சேவை செய்கிற வாய்ப்பு உங்கள் வீடு தேடி வரும் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு சொல்லி புரட்சி ஐயா எடப்பாடியார் ஆல்பாஸ் முதலமைச்சர் என்று அன்போடு அழைக்கிற மாணவ சமுதாயமே இளைய சமுதாயமே உங்கள் நம்பிக்கைக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நாயகர் நலத்திட்ட நாயகர் உங்கள் நம்பிக்கைக்குரியவர் புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய தலைமையில மீண்டும் மக்களாட்சி மலர்கிற போது எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற தத்துவம் நிலைநிறுத்தப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்